கலை திருவிழா பாருங்க, கதை கேட்போம் வாங்க. காலையில் கண் விழித்து பார்த்தாள் மகள் செவ்வந்தி. அம்மா சாணம் தெளித்து கோலம் போட்டுக் கொண்டிருந்தாள். அம்மா திருமலை. கண்களை கசக்கிக் கொண்டே வந்த செவ்வந்தி அம்மாவை பார்த்து, அம்மா அம்மா பால் காப்பி வேணுமா என்றாள் செவ்வந்தி. கொஞ்சம் இருமா, கண்ணுக்குட்டி இப்பதான் பால் குடிக்குது, அது வயிறு நிறைஞ்ச உடனே பால் கறந்து தாரேன் என்றாள் அம்மா திருமலை. அப்பா வெங்கடேசன் வந்தார். மகளை பார்த்து, செவ்வந்தி பல் துலக்கி முகத்தை கழுவுமா, அதுக்குள்ள பால் காப்பி வந்துடும் என்றார். கன்றுக்குட்டி ஓடி வந்தது. செவ்வந்தியை பார்த்து மா மா என்றது கன்றுக்குட்டி. ஓ, நீ சாப்பிட்டியா? எனக்கும் கொஞ்சம் பால் தாரியா என்றாள் செவ்வந்தி. துள்ளி குதித்து ஓடி வந்த கன்றுக்குட்டி தாய் பசுவிடம் ஓடியது. பின்னால் ஓடினாள் செவ்வந்தி. கன்றுக்குட்டி பசுவிடம் பால் குடித்து குடித்து செவ்வந்தியை பார்த்தது. செவ்வந்தி அதுபோலவே பால் குடித்தாள் தாய் பசுவிடம். கன்றுக்குட்டி துள்ளி குதித்தது. செவ்வந்தியோ கன்றுக்குட்டியை கட்டி பிடித்து கொண்டு சிரித்தாள் தூக்கத்தின் கனவில். அம்மா அம்மா, பசு எனக்கும் பால் தந்ததுமா என்றாள் தூக்கத்தில் செவ்வந்தி. அம்மாவோ பதறினாள். பாப்பா பாப்பா, என்னாச்சுமா என்று கேட்டாள். செவ்வந்தி கண் விழித்து பார்த்தாள். அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்தது அவர்களின் குடும்பம். தொலைந்து போன பாரம்பரியமும் பண்பாடும் தூக்கத்தின் கனவில் வந்தது. பாரம்பரியமும் பண்பாடும் பொங்கலும் திருவிழாவும் விடுமுறை நாளாகவே தொலைக்காட்சி அறிவித்தது. திருமலையும் வெங்கடேசும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். பாரம்பரியமும் பண்பாடும் நாம் வாழும் வாழ்க்கையில்தான் உள்ளது என்று தன் மகளுக்கு கற்றுத்தர முடிவு எடுத்தார்கள். பொங்கலையும் திருவிழாவையும் பார்ப்போம், பண்பாடையும் பாரம்பரியத்தையும் வளர்ப்போம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி.